ஆக்சிஜன் நைட்ரஜன் கலவையினால் கரிம கலவைகள் ஏற்பட வேண்டும், நீர் ஏற்பட வேண்டும். அதாவது நமக்கு தெரிந்த விதத்தில் உயிர் என்றால் நமக்கு தெரிந்த விதத்தில் இந்த நான்கும் இருக்க வேண்டும். உயிர் என்பதை எப்படி நாம் விளக்குகிறோம்? தோன்றிய பிறகு தன்னைத்தானே வளர்த்துக் கொள்ள வேண்டும், மெட்டபாலிசம் என்று சொல்வார்கள். வளர்த்துக் கொள்ள வேண்டும், அதே சமயம் தன்னுடைய இனத்தை பெருக்க வேண்டும். இது இரண்டும் முக்கியமான எந்த ஒரு உயிரினத்தின் சிறப்பம்சமாகும். இவை இரண்டும் அங்கே இருக்க வேண்டும். இதற்கு எந்த ஒரு உயிருக்கும் முக்கியமான மூலக்கூறுகள் ஆர்கானிக் காம்பவுண்ட்ஸ் என்று சொல்லப்படும் கரிம கலவைகள். எந்த ஒரு உயிரினமும் நமக்கு தெரிந்தவரில் பூமியில் 99.9% அனைத்துமே இந்த கரிம கலவைகளால் ஏற்பட்டவை. எனவே நம்முடைய எதிர்பார்ப்பு என்னவென்றால் செவ்வாய் கிரகத்திலும் இப்படி ஒரு கரிம கலவைகள் ஏற்படும் வாய்ப்பு உள்ளதா என்பது அறிய ஆவல் இருந்தது. இதற்கான பதில் 1997 செலுத்தப்பட்ட அந்த பாத்ஃபைண்டர் செயற்கைக்கோளும் அதன் பின்பு நாசா விண்வெளி கழகம் அனுப்பிய 2003 அனுப்பிய மார்ஸ் எக்ஸ்ப்ளோரேஷன் ரோவர்ஸ் என்று சொல்லப்படும் ஸ்பிரிட் மற்றும் ஆப்பர்ச்சுனிட்டி தானியங்கி வாகனங்கள் செயற்கைக்கோள் இவை இரண்டும், அதன் பிறகு 2007 அனுப்பி வைத்த பினிக்ஸ் எக்ஸ்ப்ளோரேஷன் சேட்டலைட், இது மூன்றும் பல ஆய்வுகளை மேற்கொண்டுள்ளது. இதன் மூலம் நாம் அறிவது என்னவென்றால் செவ்வாய் கிரகத்தில் உயிரினங்கள் தோன்றுவதற்கு சாத்தியக்கூறுகள் உண்டு. ஆனால் அது இப்போது முடியுமா என்பது நமக்கு இன்னும் தெரியாது. இதுவே முக்கியமான விஷயம். ஆகவே இது நாம் இங்கே பூமியில் இருந்தபடியே நாம் தெரிந்து கொண்டுள்ள பல ஆய்வு நிகழ்வுகள், ஆய்வு முடிவுகள். ஆனால் நாம் சற்றே முன்னோக்கி பார்த்தோமானால், இன்றிலிருந்து ஒரு 50 வருடங்கள் 100 வருடங்கள் பார்த்தோமானால் நமது சந்ததிகள் என்ன செய்ய போகிறார்கள்? நாம் இருக்கிறோமோ இல்லையோ, நாம் இருக்க மாட்டோம். ஆனால் நமது சந்ததிகள் என்ன செய்ய போகிறார்கள்? அவர்களுக்கு கொள்கை ரீதியான ஒரு பாதையை நாம் இலக்காக கொண்டு செல்ல வேண்டும். அதற்காக செவ்வாய் கிரகத்தின் ஆய்வுகளை, செவ்வாய் கிரகத்தின் மனித பயணத்தின் சாத்தியக்கூறுகளை நாம் ஆராய்கிறோம். ஒருமுறை ஜெட் ப்ரொபல்ஷன் லேபரட்டரி என்று சொல்லப்படும் நாசாவின் ஒரு முக்கியமான அங்கமாக திகழும் அமெரிக்காவில் உள்ள அந்த நிறுவனத்தின்
2 நிமிஷத்துல முடிக்கணும்.
அந்த நிறுவனத்தின் தலைவர் சார்ல்ஸ் எலெச்சி என்பவர் எங்கள் நிறுவனத்திற்கு வந்திருந்தார். அப்போது உரையாடிக் கொண்டிருக்கும் போது ஒரு கேள்வி கேட்டேன். செவ்வாய் கிரகத்திற்கு செல்லும் சாத்தியக்கூறுகள் உண்டா? உங்களுடைய எண்ணப்படி மனிதன் எப்போது செல்லக்கூடும் என்று கேட்டேன். அவர் சிரித்தார். இவ்வளவு சீரியஸா கேட்கிறீங்களே, அதாவது ஆங்கிலத்தில் சொன்னார், Why are you asking a question so serious என்று கேட்டார். அப்போது எனக்கு மனதில் பட்டது, அவருக்கு அந்த சீரியஸ்னஸ் இல்லை என்றாலும் அவர் கூறிய பதில் நமது மனித இனத்தின் சாத்தியக்கூறுகள் எந்த அளவு இப்போதைக்கு இருப்பதில் நாசா எந்த அளவு தயாராக உள்ளது என்பது தெரிய வந்தது. அவர் சொன்னது, இன்னும் ஒரு 50 வருடங்கள் ஆகலாம் என்றார். அதாவது இப்போதைக்கு முடியாது, இன்னும் ஒரு 50 ஆண்டுகளில் செய்ய முடியும் என்றார். இது சாத்தியமான ஒரு பதில், நிச்சயம் செய்யக்கூடியதுதான். 50 வருடங்களில் இல்லை என்றாலும் 100 வருடங்களுக்குள் செய்ய இயலும். அப்போது அதற்கான அடித்தளங்களை நாம் இப்போதே செய்ய வேண்டும். இதற்காகவே செவ்வாய் கிரகத்தின் மனித பயணம். ஆனால் விண்வெளியில் மனித பயணம் என்பது சாதாரணமானது அல்ல. மிகவும் கடுமையான சவால்களை நாம் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். முதலாவதாக அந்த பயணத்தின் எத்தனை நாட்கள், ஏறக்குறைய ஒரு வழி பாதையாக ஏறக்குறைய 500 முதல் 600 நாட்கள் ஆகும் ஒரு வழிப்பாதை மட்டும். அங்கே சென்ற பிறகு அங்கே தங்கியிருந்து ஆய்வுகளை மேற்கொண்டு திரும்பி வருவதற்கு மறுபடியும் அதே நாட்கள் ஆகலாம். இதற்கு இடையில் செல்லும் நமது விண்வெளி வீரர்களுக்கு ஏதாவது ஆபத்து என்றால் அவர்களை பார்த்துக் கொள்ள வேண்டும். பூமியிலிருந்து நம்மால் கட்டளைகளும் இது எண்ணங்களும் கருத்துக்களும் சொல்ல இயலுமே தவிர எதுவுமே அவர்களை செய்து கொள்ள வேண்டும். விண்வெளியில் செல்லும் போது விண்வெளியில் சூரியனிலிருந்து வரும் ஏகப்பட்ட கதிர்கள், புரோட்டான் கதிர்கள், எக்ஸ் கதிர்கள், காமா கதிர்கள், இவை அனைத்தையும் அவர்கள் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். உயிருக்கு ஆபத்தான கதிர்கள், இவற்றையெல்லாம் தாண்டி அங்கே சென்ற பிறகு அங்கே அவர்கள் இருக்கும் நாட்கள் வரைக்கும் உணவு, நீர் அத்தனை அவர் இங்கிருந்தே கொண்டு செல்ல வேண்டும். அங்கே தயாரிக்க இப்போதைக்கு நமக்கு இயலாது என்றே படுகிறது. இவ்வளவு கடுமையான சவால்கள் நிறைந்த ஒரு பயணத்தை மனிதன் மேற்கொள்ள வேண்டுமா என்றும் நமக்கு சிந்தனை தோன்றும் விதத்தில் உள்ள ஒரு முக்கியமான விஷயம் இந்த செவ்வாய் கிரகத்தின் மனித பயணம். ஆனாலும் மறுபடியும் நாம் சற்று பின்னோக்கி பார்த்தோமானால் மனித இனம் இப்படிப்பட்ட சவால்களை கொண்டே முன்னேறி வந்துள்ளது. நமது தோற்றமும் நமது வளர்ச்சியும் சவால்களினாலே வந்துள்ளது. ஆகவே நாம் முன்னோக்கி செல்லும் காலத்திலும் இப்படிப்பட்ட சவால்களை மேற்கொண்டே நாம் செல்லுவோம்.
இத்துடன் என்னுடைய உரையை முடித்துக் கொண்டு உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அன்பான வணக்கம். என்னுடைய பெயர் ராஜமோகன் கணேசன். நான் கனடால மான்ட்ரியல்ல கன்கார்டியா யூனிவர்சிட்டியில department of mechanical, industrial and aerospace இன்ஜினியரிங்ல I'm full professor. நான் படித்ததெல்லாம் இங்கே தான். 92ல என்ன அங்கே இன்வைட் பண்ணாங்க. அப்புறம் அங்கேயே ப்ரொஃபஸர் பதவி கொடுத்து அங்கேயே இருக்க சொல்லி நிறைய ஏர்லி ப்ரொமோஷன்லாம் கொடுத்து இருக்க சொன்னாங்க. அப்படியே அங்கே இருந்துட்டேன். Yes, that's why. Thank you, மிக்க நன்றி. நான் படிச்சது காரைக்குடியில பேச்சுலர் படித்தேன். மாஸ்டர்ஸ் அண்ணா யூனிவர்சிட்டியில படித்தேன். பிஹெச்டி பெங்களூர் ஐஐசியில படித்தேன். அதுக்கப்புறம் கனடா போயிருந்தேன். நான் படிச்சது இப்ப எல்லாரும் எனக்கு முன்னாடி பேசினாங்கன்னா சொன்னதுல நானும் அவங்கள ஒருத்தன். நான் படிச்சது ஒரு கிராமத்துல தான். நான் 10வது படிச்சப்ப 2 சப்ஜெக்ட் வாத்தியார் கிடையாது, கணக்கும் கிடையாது, அறிவியலுக்கும் கிடையாது. அப்புறம் எங்களுக்கு வகுப்பறை கிடையாது. நான் 10வது படிச்சப்ப மரத்துக்கு கீழே பெஞ்சு கொடுத்து உட்காந்துருப்போம். மழை வந்துச்சுன்னா கிளாஸ் கேன்சல் விட்டுருவாங்க. அப்ப அந்த பெஞ்சு ரொம்ப ஹெவியா இருக்கும். ஆனா நான் படிச்சு முடிச்சப்ப நான் அப்ப ஸ்டேட் ரேங்க்ல என்னோட மார்க் 13வது ரேங்க், டிஸ்ட்ரிக்ட்ல ஃபர்ஸ்ட் வந்தேன். அப்புறம் அப்படியே மேல வந்தேன். ஆண்டவர்களால வர முடிஞ்சது. என்னுடைய நண்பர் இன்னைக்கும் போய் பார்த்தேன். என்னுடைய நண்பர் அந்த பெஞ்ச் முடிச்சுன்னா நாங்க தூக்கிட்டு போனோம். மழை வந்துச்சுன்னா தூக்கிட்டு போனோம், திருப்பி கொண்டு வரணும். அந்த நண்பர் இன்னும் இருக்காருங்க. அப்ப நாங்க ரெண்டு பேரும் முதல்ல உணர்ந்தது அந்த பெஞ்ச் ரொம்ப ஹெவியா இருந்தது. மன்னிக்கணும் என்னுடைய தமிழுக்கு ரொம்ப ரொம்ப எடையா இருந்துச்சு. நான் அப்போ முதல்ல யோசிச்சேன், இதை கொஞ்சம் எடை கம்மியா பண்ணோம்னா நல்லா இருந்திருக்குமே அப்படின்னு யோசிச்சேன். என்னுடைய ஆராய்ச்சி முதல்ல ஆரம்பிச்சது எதையும் இலகுவா பண்ணணும்னு நினைச்சிருந்தேன் நான். அப்புறம் ரெண்டாவது எல்லாரும் ஆராய்ச்சி பண்றப்ப எல்லாரும் படிச்சு பண்றப்ப நான் தாய்மொழியில் தான் படிச்சேன். 12வது வரைக்கும் Tamil தான். காரைக்குடியிலையும் Tamil ஆ நடத்துவாங்க. இங்கிலீஷ் மீடியம் இருந்தாலும் தமிழ்ல படிச்சதுனாலும் ஒத்துக்குவாங்க. நல்ல நல்ல வாத்தியார்கள் எல்லாரும். அப்ப காரைக்குடியில அப்ப இந்த இலங்கை போராட்டம் நடந்துச்சு 83ல. அதனால ஒரு செமஸ்டர்ல